காலைதோறும் புதியவை. ஆயத்தமாகி காத்திருத்தல். நவம்பர் 03. இதோ, இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். ஏசாயா 25:9. ஐசன்ஹோவர் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர். மிக மென்மையான குணம் படைத்தவர். ஒருமுறை விடுமுறைக்காக டென்வர் என்னுமிடத்திற்கு சென்றிருந்தார். அங்கே மரண தருவாயில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் பால்டஹேலி. 6 வயது நிரம்பிய இந்த பால்ட் தான் மரிக்கும் முன் அமெரிக்க ஜனாதிபதியை எப்படியாவது ஒரு முறை பார்க்க விரும்பினான். ஆகவே அவனது தகப்பனான டொனால்ட் ஹேலி அங்கிருந்த பத்திரிகை அலுவலகத்திற்கு சென்று தன் மகனுடைய கடைசி விருப்பத்தை கூறி ஜனாதிபதி தன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று உருக்கமான வேண்டுகோள் விடுத்தார். இந்த வேண்டுகோள் அங்கிருந்த பத்திரிகைகள் யாவற்றிலும் பிரசுரிக்கப்பட்டது. இதை பார்த்த ஜனாதிபதி இந்த சிறுவன் மேல் இரக்கம் கொண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை யாரிடமும் சொல்லாமல் தன் காரை எடுத்துக்கொண்டு பால்ட் ஹேலியின் வீட்டிற்கு சென்று கதவை தட்டினார். அவனது தகப்பன் டொனால்ட் ஹேலி வந்து கதவை திறந்து ஜனாதிபதி நிற்பதைக் கண்டு வெட்கமடைந்து அவரை வீட்டுக்குள் அழைக்கவும் தயங்கினார். ஏனெனில் அவர் முகச்சவரம் செய்யவில்லை, அழுக்கான உடை உடுத்தி இருந்தார். வீடு மிகவும் அலங்கோலமாக இருந்தது. அவர் ஜனாதிபதி தன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று விரும்பியிருந்தும் ஆயத்தமாக இல்லாதபடியால் வெட்கமடைந்தார். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாய் இருக்கும் புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். 2 பேதுரு 3:13-14. இது போலவே கிறிஸ்து இரண்டாம் முறை சீக்கிரமாக வரவேண்டும் என்று நாம் எல்லோரும் விரும்பி அதற்காக காத்திருக்கிறோம் என்பது உண்மை. ஆனால் நண்பர்களே, நாம் ஆயத்தமாகி காத்திராவிட்டால் அவர் வரும்போது வெட்கப்பட்டு போவோம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும்போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாயிருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். 1 யோவான் 2:28. கிறிஸ்துவுக்காக காத்திருக்கிறவர்களே, நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் குடும்பமாக கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்பட உதவி செய்யும். ஆமேன்.